வணக்கம் மக்களே, இது உங்கள் ஏகே ஸ்டார் தமிழ். அனைவருக்கும் என்னுடைய இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? இந்த தைப்பூச திருநாளில் பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து ரொம்பவே உகந்த நாள். இந்த நாளப்போ நம்ம முருகர்கிட்ட என்ன விஷயம் முன்ன வச்சாலும் கண்டிப்பாக அது உடனே நடக்கும். இந்த தைப்பூச திருநாள் அப்போ வந்து முருகர் வந்து வள்ளி பிராட்டி அம்மாவை கல்யாணம் பண்ணார். ஸோ இது வந்து ஒரு திருமண தடை அகற்றும் நாளாக கருதப்படுது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குகன் இருக்கும் இடம் அப்படின்னு கரம் கூப்பிய பக்தர்களை தேடி வருவார் கந்தர், யாமிருக்க பயமேன். அந்த அளவுக்கு முருகர் வந்து ரொம்பவே அன்பான கடவுள். உடனே அவங்க நம்மளோட விஷயம் என்னவோ, நம்மளோட பிரார்த்தனை எதுவோ, அது எந்த அளவுக்கு நியாயமானதோ அதை உடனே நமக்கு நிறைவேற்றி கொடுக்குற பொன்னான நாள் தான் இந்த தைப்பூச நாள். இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். தைப்பூசத்துக்கு மறுநாள் வந்து எப்போவுமே பௌர்ணமியாக தான் இருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரம் தாங்க பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொன்னாங்கன்னா புஷ்ய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இது வந்து சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். ஆனால் இதுக்கு வந்து அதிதேவதையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம குரு பகவான் தான். ஸோ அதனால் அறிவு, தெளிவு, ஞானம் எல்லாத்தையும் தரக்கூடிய ஒரு நாளாக வந்து இந்த தைப்பூச திருநாள் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாகவே இருக்குது. ஓகேவா? மகாவிஷ்ணு வந்து தன்னோட மார்பில் மகாலட்சுமியை வச்சுருக்காரு. சிவபெருமான் வந்து தன்னோட உடலில் வந்து சக்தி மாவுக்கு கொடுத்துருக்காரு. பிரம்மர் வந்து சரஸ்வதி அம்மாவை வந்து தன்னோட நாக்கில் வச்சுருக்காங்க. ஓகேவா? ஆனால் முருகர் வந்து தன்னை வணங்குற பக்தர்களை வந்து தன்னோட மனசில் வச்சுருக்காருங்க. ஸோ முருகன் வந்து சோதிச்சு பார்ப்பாரே தவிர எப்போவுமே கைவிட மாட்டார். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பாருங்க நம்ம செல்லக்குட்டி முருகன். ஆண்டி கோலத்தில் நிற்கிற முருகர் வந்து அன்னை பார்வதி தேவிக்கு வந்து அவங்க வந்து அந்த வேல் வந்து வழங்கிய நாள் வந்து இந்த தைப்பூச நாள் தாங்க. உலகம் வந்து தோன்றிய நாளும் இந்த தைப்பூசம் தான். உலகத்துக்கு வந்து முதல் முதல்ல நீர் உருவாகி அந்த நீர்லேருந்து உலக உயிரினங்கள் வந்து உருவான நாள் வந்து இந்த தைப்பூச நாள் தாங்க. நம்ம சிவபெருமான் வந்து உமாதேவி கூட ஆனந்த நடனம் ஆடி எல்லாருக்கும் தரிசனம் அளித்த நாளும் இதே தைப்பூச திருநாள் தாங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு நம்ம மனசார நம்மளோட வேண்டுதல் உண்மையானதாக இருந்தால் அவரை தேடி நம்ம கோவிலுக்கு போய் வழிபட்டு வந்தாலே அவரோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சில பேர் வந்து நேர்த்தி கடன் வச்சுருப்பாங்க, காவடி இருக்கிறது, அழகு குத்துறதுன்னு, அது எல்லாமே செய்யலாம். அது வந்து நம்மளோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஓகேவா? இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா பால் காவடி எடுத்தோம்னா தீராத நோயும் தீரும். இதனால் நம்ம முருகப்பெருமான் வந்து இந்த தைப்பூச நாளில் வழிபடுறதுனால என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தடைப்பட்டு வர்ற திருமணம் வந்து அந்த தடைகள் நீங்கி நல்லபடியாக முடியும். ஓகேவா? தொழில் விருத்தி இது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இந்த தைப்பூச திருநாள் அப்போ முருகனை வணங்குவோம், நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.